நீங்கள் iPhone use பண்ணுற ஒரு ஆள் இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை கட்டாயம் பாருங்கள். iPhoneல கட்டாயமாக ஒரு செட்டிங்கை நீங்கள் செஞ்சிருக்க வேண்டும். அது என்ன செட்டிங்கன்னா, இப்போ மற்ற டிவைஸ், மற்ற உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ மற்ற ஃபோன்லேருந்து பர்சனல் ஹாட்ஸ்பாட் உங்களோட ஐஃபோனுக்கு கனெக்ட் ஆகும். பட் உங்களோட பர்சனல் ஹாட்ஸ்பாட் மற்ற டிவைஸுகளுக்கு, மற்ற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் டிவைஸுக்கு கனெக்ட் பண்ணப்படாது. இதுக்கு என்ன செய்யணுமெண்டா, ஒரு இலகுவான ஒரு செட்டிங் தான் நீங்கள் செய்ய வேண்டும். உங்களோட செட்டிங்கு போய் நெட்ஒர்க்குள்ளே போனீங்கன்னா செல்லுலர் நெட்ஒர்க் அண்டிக்கும், அதுக்கு போனீங்கன்னா மொபைல் டேட்டா அண்டிக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளுக்கு போனீங்கன்னா கீழே வந்தீங்கன்னா பர்சனல் ஹாட்ஸ்பாட் ஒன்று இருக்கும். அதில் ஏபிஎன்ல எதனாலும் ஒரு பேர் கொடுங்க. யூசர்ஸ் நேமில் எதனாலும் ஒரு 1 2 3 இல்லை எதனாலும் ஒன்று கொடுங்க. சரியா? யூசர்ஸ் நேமில் கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட பர்சனல் ஹாட்ஸ்பாட் ஓன் ஆகிடும். ஓன் ஆகி உங்களோட இதுலேருந்து உங்களோட ஐஃபோன்லேருந்து மற்ற டிவைஸ்களுக்கு பர்சனல் ஹாட்ஸ்பாட் கனெக்ட் ஆகும். இதான் அந்த வழி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.